Bigg பாஸோட வைல்ட் கார்டு என்ட்ரியில ஒரு கப்பல் வர போறாங்க. ஆல்ரெடி வந்த கப்பல்லாம் அடிச்சுக்கிட்டாங்களா, பேசிக்கிட்டாங்களான்னு பாத்தீங்கன்னா நிறைய இஷ்யூஸ் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளேயே போயிட்டு இருந்துச்சு. அந்த வகையில இந்த கப்பல் எப்படி இருக்க போறாங்க? ஏன்னா வந்தவங்களே நிறைய பேர் ஜோடியா சுத்திட்டு இருக்காங்க. பட் எல்லாருமே சின்ன பசங்க அப்படின்றனால பெருசா பேச முடியல. முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கு. பிரஜன்லாம் வைல்ட் கார்டு என்ட்ரியில பேசின பேச்சுக்கு உள்ள வந்துட்டு என்ன பண்ண போறாருன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ பிரஜன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஃபேமஸ் ஆனவர். நைன்டிஸ்ல அவர் நடிக்காத சீரியல் கிடையவே கிடையாது. அப்புறமா படங்கள், மூவிஸை தாண்டி ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு. அண்ட் முக்கியமா என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, இந்த பாடலை நம்மளால மறக்கவே முடியாது. பிரஜன் பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருப்பாரு. அது மட்டும் இல்லாம அவரை ரொம்ப விரும்பி காதலிச்சிருக்காங்க சாண்ட்ரா. சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அந்த காதல் திருமணம் அவருக்காக தனியாலா அவர் இருந்த ஊருக்கு போயிட்டு எல்லாரையும் பகைச்சிட்டு கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு குழந்தைங்க அவங்களுக்கு பிறக்குறாங்க. அந்த ட்வின்ஸ் குழந்தைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அவர் ஒரு பக்கம் ஆக்டிங் கெரியரை சூஸ் பண்ணிட்டு ஷைன் பண்ணிட்டு இருக்கும்போது சாண்ட்ராவும் அதையே பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய வாய்ப்புகள் வர சமயத்துல குழந்தைகள், கணவரை நல்லா பாத்துக்கணும், குழந்தைகளுக்கு சரியான தாயா இருக்கணும், நமக்கு கிடைக்காத அன்பு குழந்தைகளுக்கு கிடைக்கணும்ன்றதுக்காகவே வந்துட்டு தன்னுடைய கரியரை அவங்க தியாகம் பண்ணி இருந்திருக்காங்க. அண்ட் இவங்களை பத்தி சொல்லணும்னா ஒரு கியூட்டான கப்பிள்ஸ். நிறைய பேருக்கு கப்பிள் விலாக் எல்லாம் பார்க்கும்போது இவங்களுடைய வீடியோஸ் பார்க்கும்போது இப்படிதான் ஒரு ஃபேமிலி இருக்கணும், நான் அவரு ரெண்டு குழந்தைங்க, அழகா இருக்கு இல்லையா ஒரு ஃபேமிலின்னு சொல்ற லெவலுக்கு ஒரு கியூட்டான ஃபீல் அவங்களுக்குள்ள எப்பயுமே இருந்துட்டு இருக்கு. அந்த ட்வின்ஸ் குழந்தைங்க அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல. ஸோ நிறைய பேருக்கு இவங்களுடைய அந்த கப்பிள் பிடிக்கும். அதையும் தாண்டி எல்லாருக்குமே நல்ல ஞாபகம் இருக்கும். சின்ன தம்பி சீரியல் பார்த்தீங்கன்னா அவார்ட் கொடுக்கும்போது அவர் பிரஜன் என்ன பண்ணியிருப்பாருன்னா பாவனியை தூக்கிட்டு போவாரு. இதை பார்த்து கை தட்டி வைப் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க சாண்ட்ரா. அதவே நிறைய பேர் பாராட்டியிருப்பாங்க, இப்படி ஒரு பொண்ணு கிடைக்கணும்னா கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய அந்த காதல் கதையை தாண்டி நிறைய விஷயங்கள் ஒன்னா சேர்ந்து தனியா இருந்து கஷ்டப்பட்டு வந்தவங்க. அதனாலவோ என்னமோ இவங்களுக்குன்னு ஃபேன் பேஸ் இருந்துட்டு இருக்காங்க. இப்ப ரீசெண்டா அவருக்கு பட வாய்ப்புகள் பெருசா இல்ல, சீரியல்லையும் சாய்ஸ் இல்ல. ஸோ அவர் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ண போறாருன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. கப்பிள்ஸா இருக்காங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியை எப்படி பார்க்க போறாங்க, அவங்களுடைய ஜோடியை எப்படி அணுக போறாங்க, என்ன மாதிரி எல்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்க போது, எதெல்லாம் மாத்திக்க போறாங்க, மரியாதையை எப்படி நடந்துக்கணும், அதே மாதிரி சுத்தி இருக்கவங்க எல்லாரையும் திருத்த போறேன்னு இப்ப பிரஜன் வந்திருக்காரு. கத்து கொடுக்குறேன்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு உள்ள போறாரு. என்ன பண்ண போறாருன்னு பார்க்கலாம். இன்னும் வைல்ட் கார்டு என்ட்ரி வரவே இல்லை. நாலு பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. சீக்கிரமா உள்ள அனுப்பி விட்டா எல்லாமே நல்லா இருக்கும்ன்ற மாதிரி தோணுது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.